கட்டண கணவன் தூக்கி போட்டு மிதிச்சாலும் தண்ணியை போட்டு இது பண்ணாலும் கணேஷ் பயலை போட்டு உதட்டில் முத்து கொடுத்தாலும் அதெல்லாம் பொறுத்து கொண்டு நம்மளுக்காக உணவு சமைத்து பிள்ளைகளை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருமே வீர தமிழச்சிகள். நீங்கள் அத்தனை பேருமே அன்னை தெரசா. ஒரு மசுரும் புரியலை. அன்னை தெரசான்னு சொல்லும் போது அங்கே பேசுவோம், என்ன தெராசுன்றேன் தெராசுன்றேன் அக்கா நெருப்பானோ தெராசு இல்லை வக்கியலா தெரசா. இந்த பாரு சோழப்படிய வா வா, அவரை வாங்க வாங்க அண்ணே வாங்கண்ணே. ஏனே கெட்ட வார்த்தையை பேசுற, அங்கே பேசாத, இங்கே மைக்கில் வந்து பேசு. பூனா சூனா படம் சூப்பிட்டாவா சூப்பரா? ஆமா, இன்னைக்கு தான் தடையதை உடையன்னு ஒரு படம் நடித்தேன். அந்த படம் மதுரைக்கு வரல, மானாமதுரைக்கு வரல. படம் எங்கிட்டு தெரியும்னு எனக்கும் தெரியல. எத்தனை திரைப்படத்தில் நடித்தாலும் அதில் எனக்கு மகிழ்ச்சி அல்ல. உங்களோடு ஒருவனாக இந்த கோமாளி வேஷம் போட்டு நடிக்கிறது தான் எனக்கு மகிழ்ச்சி. பூரா எங்க அண்ணன் தம்பியை தான். பிறந்த தாயினுடைய வயிறு தான் வேற. பூரா எங்க அண்ணன் தம்பி இதுகளெல்லாம் அடுத்த பிறவியில் நான் பார்ப்பனாக்க. நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு நம்ம சொல்றோம். யாருமே இந்த உலகத்துல பெரிய ஆளு கிடையாது, பெத்த தாயின் தகப்பனை தவிர. சூம்ப விடுறியா? என் தம்பி என்ன வேணா பேசு, ஆனா என்கிட்ட வரும்போதே அப்படியே நடிப்பாங்க என் தம்பி எல்லாம். அண்ணே செல்லு ஒரு போட்டானே, நீ உசுர்னே, எங்க அப்பா அம்மாவுக்கு மேல நீ தானே. அங்கிட்டு போய் இவன் ஒரு பப்பனா கண்டாலுமே. இந்த சொல்லு சொல்வதற்கு கூட அங்கே MKR இருக்குன்னு என்பதை நினைத்து பெருமை அடைகிறது. உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், உங்களை ஒரு ஆளை குறிப்பிட்டு ஊரு சனமே பேசுதுன்னா உன்னுடைய வளர்ச்சி பொறுக்கலை, வளர்ந்து வர்றேன்னு பேசுது. நீ மனம் சோர்ந்து விடாத, பிறருக்காக வாழாத. கேப்டன் விஜயகாந்த் ஐயா சொன்னார், ஒரு பேட்டியில கேட்டாங்க, எல்லாரும் உங்களை திட்டுறாங்களே, அப்படி பேசுறாங்களே, நீங்க எதுவுமே சொல்லலையா? அப்படி பேசுறவனை நான் திரும்பி பார்த்தேன்னா நான் போகக்கூடிய வெற்றி பயணம் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னார் கேப்டன். யாரத்தையும் பேசல, எல்லாத்தையும் தான் பேசினேன். புது வண்டி ஒரு பைக்கு வாங்கி அவன் பாவம் விறகு வெட்டி 12வது மாடியில சாரத்தை போட்டு மட்டக்கம்பு மணியாசோட போறவன் மதிய சோத்துக்கு தான் இறங்குறேன். எங்க அண்ணன் தம்பி கொத்தனார் தீபாவளிக்கு பாவம் சேர்த்து வச்ச காசுல ஒரு பைக்கு வாங்குறேன். பக்கத்து வீட்டுக்காரே அணிகண்டை கொண்டு வந்து இன்ஜினில் ஓடுறேன். தம்முன்னு வெடிச்சு சட்டியை காணாம தேடி. இந்த சோக்கெல்லாம் நான் சொல்லலாம் வேணான்னு தான் நினைச்சேன்.
வெடி வெடிச்சு சட்டி போச்சா?
இந்த நாய்க்குள்ள நன்றி மனுஷனுக்கு இல்லையா? அது எப்படி நல்ல கப்ளிங்க பார்த்து டொங்காசு போடுது.
விதி
போடா பேக்குதி. ஏன்ட்ட பேசவே கூடாது, நான் வந்து ரொம்ப லோக்கலான ஆள். ஏண்டா இது ஒரு பாட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க வெக்கம் மயிர் இல்லாம. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு கொத்தனாரு, மற்ற கொத்தனாரு உரம் பூரா மோந்து ஒத்துட்டு வரேன், இங்க வாடா. ஏன் தம்பிதான் அப்படி இருக்கேன். இப்ப நான் சொல்றேன், இந்த வாசத்தை மட்டும் இல்லை எடுத்துக்க. தூத்துக்குடி கொத்தனார் மட்டும் கிடையாது, தமிழகத்திலே உண்மையாக உழைத்து வாழக்கூடிய அத்தனை கொத்தனார்களும் எத்தனை வீடுகள் கட்டினார் என்று சொல்.
சூப்பர் தலைவன்டா.
அவர்கள்தான் ஆஹா தம்பி, நீ இங்கே வந்துட்டியா? மரியாதையா அங்கிட்டு போறது நல்லது. ஏற்கனவே இங்க ரொம்ப கசகசப்பா இருக்கு, மொத்த கடுப்பும் உன் மேல வந்து சேர்ந்துரும். அப்புறம் அண்ணனை எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவும் பேசாத. நீ ஏற்கனவே வந்து நாடகத்தை என்னை கெடுத்து விட்டு போயிட்ட.
சின்ன விடா பெரிய
உனக்காக நான் போய் காசு வெட்டி போடலாம்னு இருக்கேன். எப்படி வசதி? வெட்டி இழுத்துறோம், அப்புறம் சூம்பிட்டு திரிவேன். அது எதுக்கு எதிர்த்து பேசுற? ஆடல் பாடல்னா என்ன தெரியுமா? பாட்டை போட்டுக்கிட்டு ஆடுவாங்க, நீ என்ன பேசினாலும் இங்கே புரியாது. பாக்ஸில் பாட்டு ஓடும், அவங்க ஆடுவாங்க. இது அப்படி கிடையாது. இயலிசை நாடகம். பேசக்கூடிய வார்த்தை புரிஞ்சாத்தே நீங்க சிரிப்பீங்க. இப்போ இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கீங்களே, எல்லாரும் ஒரு மணி நேரம் உட்காந்து அழுதுட்டு போக வந்திருக்க. ஏய் ரொம்ப சிரிக்காதடா வேண்டாமேனே, நீ சிரிக்க சிரிக்க மாட்டு ஊத்தா இல்லை, அப்படியே லவ் லவ்னு ஆடுது. பெண்களை ஒண்ணு சொல்றேன் ஆத்தா, உங்களை தாத்தா, கட்டின புருஷனை எப்பயுமே கண்காணித்துக் கொண்டே இரு. அப்பத்தான் தூக்கி போட்டு வெளுக்கிறதுக்கு நல்லா. ஆனா அதுகெல்லாம் பாவம். ஏத்தாய் எல்லாரும் கராத்தே கிளாஸ் போங்க. கராத்தே கிளாஸ், கும்பு, காச்சா பூச்சான்னு சமைக்கும் போதே குக்கர்ல எத்தி ஆட்டி எந்த புருஷன் தண்ணியை போட்டு வந்து உன்னை சித்திரப்படுத்தினாலும் ஒன்றும் பண்ணாத. லைட்டா குழம்பு கரண்டி எடுத்துட்டு வெதர்ல கிண்டுன்னு அடிச்சது. அப்படியே கிண்டுன்னு ஏறும். 3 நாளைக்கு உன் பக்கத்துல வர மாட்டேன்.
அண்ணே கேட்போமா வேணாமான்னு இருக்குண்ணே, பயந்து வருதுண்ணே.
என்னப்பா
நீ திட்டுவியா?
திட்ட மாட்டேன், கேளுங்க.
இல்லண்ணே, இந்த வெதர்னா கொட்டையாண்ணே.
அவனை அலசிட்டு பாக்குறியா? கசட கசட நாட்டில் அவன் என்னென்ன பிரச்சனை இருக்கு, இவன் எதை கேட்கறியா பாரு. உடம்பு கனமா இருக்கு,
வெதர்
மற்றவர்கள் நம்மளை கேலி செய்கிறார்கள் என்று யாரும் நினைக்க கூடாது. இந்த உலகத்திலே உடம்பு கணக்கிற ஆளுதான் உண்மையிலே புனிதமானவர்கள். ஏன் சொல்றேன்? எங்கனையும் போய் கலாங்க முடியாது, எங்கனையும் போய் சின்ன வீடு வைக்க முடியாது, விரட்டுனா ஓட முடியாது. முண்டைய அங்கனே கிடப்பேன். புருஷன் வந்து அருவாளை போய் பட்டையில அடிச்சு வந்து வெட்டுற வரைக்கும் அங்கனே கருவிலே கிடப்பேன்.
ஏன்னு அப்படி கிடப்பாங்க?
ஓட முடியாது, வெதர் தட்டம். இங்க வாவேன்.
எங்க ஊர்ல ஒருத்தன் அப்படித்தான் கலாண்டேன். அல்ல முரட்டாள் ஆள் பார்த்தா 12 டன் இருப்பேன். மடுவே இந்த தரைக்கு தட்டும். கலான்ட்டு முண்டை ஓட முடியாம திருப்பி வயக்காட்டை சுத்திக்கிட்டு அதே வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு தண்ணி ஏற்றிருக்கேன். பிடிச்சிக்கிட்டு பொழந்து விட்டாங்க.
என்ன அவனுக்கு வெதர் தட்டிருச்சானே?
தம்பி இது நாடகமா இல்லை மூளை பௌத்திரமாங்க அவன். ஆனால் சிரிக்க தெரிந்த ஒரே ஒரு ஜீவன் என்ன, மனிதர்களை தவிர எதுக்குமே சிரிக்க தெரியாது. இப்போ மாடு ஆடெல்லாம் சிரிச்சிச்சுன்னா நம்ம நிலைமையை நினைச்சு பாரு. மாட்டை கொண்டு போய் கூழ வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன முருகா ஆண்டா முளைக்குச்சியோட விழுந்து ஒடிச்சு. இந்த வாரம் எங்க அண்ணன் சிரிக்குதுவார். வீரமடைந்த பூமி உலக நாடு தமிழன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீர விளையாட்டுக்கு சொந்தக்காரனே தமிழ் என்ன. ஜல்லிக்கட்டு, வடமாடு, மாட்டு வண்டி பந்தயம். ஏழை இந்த ஒரு சிலர் என் தம்பியை பண்றது எனக்கு எரிச்ச மசராத்தியா இருக்கு.
என்ன
மாட்டு வண்டி பந்தயத்தில் 2 பேரும் நீயா நானா ஃபர்ஸ்ட் முதலாக வரக்கூடிய சாரதி ஓட்டு வருகிறார் முனியாண்டி. அப்பன் பாவம் உசுர பனையை வச்சு மாட்டு வாழை கடிச்சு வந்துக்கிட்டு இருப்பேன். இவங்க வீடியோ எடுக்கணும்னு கொஞ்சம் போட்டோம் கொஞ்சம் போட்டோம் பார்த்தா உள்ள போயிடுறேன். போனா மாடு தவ்வி முளைக்குச்சி ஒடிச்சு. ஜல்லிக்கட்டுல என்ன நடக்குது? எவ்வளவு வரைய நீ மாடை பாசம் கொடுத்து டெய்லி 5 ஸ்டார் ஊட்டி வளர்த்தாலும் வாடியில தவும் போது மாட்டுக்கு உரிமையாளர் எதிரிதான். அது பாஞ்சு விளையாடுறதானே முண்டை நாளைக்கு புண்ணாக்கு வைப்ப. அது போய் புடி ஓட்டு போச்சுன்னா போய் நினைச்சு நினைச்சு அடிப்பேன். கண்டார்லி மாடு நெளிக்கிற கண்டார்லி இப்ப மட்டும் நல்லா தண்ணி குடிக்கிற. அவன் மாடு தப்பி 2 பேர்த்த தூக்கி போட்டுச்சு. நீ வாடிக்கல முண்டை எட்டத்தை பக்கம் அடிச்சா வர்ற போட்டு அடிப்பேன். இதுல என்ன பண்றாங்க ஜலாலு, நம்ம மாடு காலைய கூப்பிட்டா வருமுண்டு வாடிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நெஞ்சுக்கு ஏத்திக்கிட்டு வாடோ ஏய் அழகரு வாடோ, அவனை ஒரு போடு போடுறா, இங்க ஊத்துறா, மண்ணை கிளறா. பார்த்தா முண்டை இவனை போட்டுருச்சு.
கோத்தா என்ன போட்டுருச்சுடா?
ஆஸ்பத்திரியில போய் கேட்கறாங்க, எப்படி உன் மாடு குத்துச்சு? எப்பயும் வாடை எடுக்கும். ஆமா நீ பெரிய பிரே அடிச்சுட்டு வந்தா உன்னை மோந்து வந்துக்கிட்டே வரான். எங்கன்னா ஓனர் நிற்கிறாங்க. அது ஐந்தறிவு உள்ள ஜீவன், அது வெளியே வரும்போது அது சாமி மாதிரிதான். அது ஓனரா இருந்தாலும் அதற்கு எதிரி தான், தூக்கி போட்டு போய்க்கே இருக்கும். கவனம் தேவை, எல்லாத்துலேயும் கவனம் வேணும். கல்யாணம் பண்றதுலையும் கவனம் வேணும். ஏமாத்தி போறாங்க. ஆமா பேப்பர்ல வாக்குறேன், 5வது திருமணம் செய்து ஏமாத்தின பெண். இவர் இதே சோழியாகத்தான் இருக்கிறார், அவளை சோழி வாக்க முடியும்.
முதல்ல நம்ம ஆளுங்க 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையில பேசும்போது, எப்பா இளையாங்குடியில் ஒரு பொண்ணு வாத்திருக்கோம் மையன் கணேசனுக்கு, ஏ எத்தனை வயம் போடுவாங்க, எவ்வளோ தருவாங்க, பொண்ணு எப்படி இருக்கும் அப்போல்லாம் திமுறா பேசினவங்க. யாரு மாப்பிள்ளை வச்சிருந்த ஆளு ஊரா. இப்போ 2 உள்ளையா 3 உள்ளையா 4 உள்ள பரவாயில்ல, கண்டு தாய்மா இருந்துட்டு போகுது, அதையாவது எப்படியாவது முடிச்சு விடுங்க. இவன் வயசு 47 வரக்க போகுது. பொண்ணு கிடைக்கல. பொண்ணு கிடைக்காம எத்தனை பேர் பிட்டுப்படம்.
அந்த படத்தை பார்த்து அப்படி என்னன்னே பண்ணுவாங்க.
இந்த அவன் மண்டை மாதிரி இருக்கான், போட்டு முட்டுவாங்க. ஒரு பாட்டு பாடிக்கிறோம். அல்லோ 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 தென்பாண்டி நானும் பிறந்தது ஐயா கோமாளி பிறந்தது சிவகங்கையா யவுகன நாயகன் தங்கா
தங்கம்
என் தங்கம் பிறந்தது ராமநாடு
ராமநாடு
ஏவுகணை தங்கம்
ஏவுகணை தங்கம்
ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தங்கம் பிறந்தது ராமநாடு
ராமநாடு
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
வாடா அழகரு. ஏரன்பாண்டி ராமநாடு ராமநாடு
ராமநாடு ராமநாடு
ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பெய்கரும்பா.
படுத்திருக்காரு பேய்க்கரும்பா. அவர் யாரு?
அவர் யாரு?
அவர்தான் அப்துல் கலாம்னு ஆண்டிப்பட்டியில பாடு. அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி.
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு.